அன்பு உறவுகளுக்கு வணக்கம். உயிர்ப்பு பெருவிழாவின் அடுத்த நாளான இன்று புது வாழ்வு பெற்று கிறிஸ்துவின் பணியை தொடர்வோம் என்ற கருத்தினை சிந்திக்க இருக்கின்றோம். ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றியின் நாள் இதுவே. இன்று அக்களிப்போம், அகமகிழ்வோம். ஏனென்றால் இருளை ஒழித்து வெற்றியின் ஒளியாம் இயேசு நமக்கு புது உற்சாகம் தந்த நாள் இந்த நாள் என்பதை இன்றைய இரண்டு வாசகங்களும் தெளிவுபடுத்துகின்றன. யூதர்களின் அடக்குமுறைகளுக்கும் முரட்டுத்தனத்திற்கும் பயந்து தன் உயிர்மேல் ஆசை கொண்டு தன்னோடு பழகிய தன் அன்பு குருவான இயேசுவை மறுதலித்த பேதுரு இயேசுவின் உயிர்ப்பினால் புத்துயிர் பெற்று புது வாழ்வு அடைந்து இயேசுவின் இறையாட்சியை உலகிற்கு உரக்க உரைத்து நீதியை, உண்மையை, சகோதரத்துவத்தை இப்புவியில் நிலைநாட்டினார். மரணத்தை வென்ற இயேசு தரும் வாழ்வு நம்மை சாட்சிய வாழ்விற்கு அழைத்து செல்லும். புதிய பாதையை நமக்காக உருவாக்கி தரும். இயேசுவை சிலுவையில் அறைந்து அவரை துடிக்க துடிக்க கொன்றதை பார்த்த பேதுரு மற்றும் சீடர்கள் தங்கள் உயிரை காப்பாற்ற ஓடி ஒளிந்து தங்களை வெளிக்காட்ட அச்சம் கொண்டு பயந்து நடுங்கி தங்களை இயேசுவோடு ஒட்டும் உறவும் இல்லாதவர்களைப் போல காட்டிக்கொண்டு யூதர்களுக்கு பயந்து வாழ்ந்தனர். ஆனால் இயேசுவின் உயிர்ப்பும் அவரது உடனிருப்பும் சீடர்களுக்கு தந்த புது வாழ்வை பற்றிய சிந்தனையை இன்னும் இயேசுவின் அதிக ஆழத்தை ஏற்படுத்தியது. இயேசுவின் உயிர்ப்பு புதிய விடியலின் தொடக்கம். இயேசுவின் உயிர்த்தெழுதல் அவரில் நம்பிக்கை கொண்டவர்களுக்கு நம்பிக்கையின் தொடக்க புள்ளியாக அமைந்து உலகம் முழுவதும் இறையாட்சியின் விதை ஊன்ற காரணமாக அமைந்திருந்தது. விதைக்கப்பட்ட விதை விருட்சமாக எழுவது இயற்கையின் நியதி. இயேசுவின் உயிர்ப்புக்கு பின் சீடர்களின் மனநிலையில் ஏற்பட்ட மாற்றம் அளவிடற்கரியது. அவர்கள் கொண்ட உற்சாகமும் உத்வேகமும் இயேசுவை பற்றிய செய்தியை எவ்வித பயமும் பதட்டமும் இல்லாமல் நம்பிக்கையோடு உலகிற்கு எடுத்து சொல்லியது. நம்பிக்கை இழந்திருந்த பேதுரு உள்ளிட்ட எல்லா சீடர்களும் எதிர்நோக்கின் வெளிச்சங்களாக மாறினார்கள். புது வலிமை கொண்டு சாவை வென்று மீட்பை கண்டடையச் செய்து நம்பிக்கை தந்த இயேசுவை பற்றி அதிக வீரியத்துடன் பேசத் தொடங்கினர். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இயேசுவின் உயிர்ப்பை மறைக்க திட்டம் தீட்டும் தலைமை குருக்கள் மற்றும் மூப்பர்களின் கடின உள்ளத்தை போன்றே இன்றைய சமூகத்திலும் புது வாழ்வை கொடுக்க முற்படும் நம்பிக்கையாளர்களின் செயல்பாடுகளுக்கு எதிராக பொய்யான வழக்குகளையும் பொய்யான குற்றச்சாட்டுகளையும் சுமத்தி நசுக்கப்பட்ட புறந்தள்ளப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, கைவிடப்பட்டவர்களின் நம்பிக்கை கீற்றுகளாய் சமூக புரட்சி மூலம் சமத்துவத்தை விதைக்க நினைக்கும் நல்ல உள்ளங்களுக்கு எதிராக பொய்யான தரவுகளையும் பொய்யான செய்திகளையும் பரப்பி ஏழைகள் புது வாழ்வு பெறாமல் தடுக்கும் கூட்டங்களுக்கு எதிராக நம்முடைய செயல் என்னவாக இருக்கப் போகின்றது? இயேசுவின் சாவை கண்ட பேதுரு உறுதியற்றவராய் இருந்தார். இயேசுவின் பாடுகளை பார்க்கும்போது அவர் இயேசுவை விட்டு விலகி நின்றார். இயேசுவுக்கும் அவருக்கும் எவ்வித உறவும் இல்லாதது போல் தன்னை காட்டிக்கொண்ட கல்நெஞ்ச குணமுடையவராய் காணப்பட்டார். இயேசுவின் சிலுவை பாதையில் தன்னை இணைத்து கொள்ள திராணியற்றவராக இருந்தார். இயேசுவின் சிலுவையை அவரோடு சுமந்து செல்ல மன தைரியமற்ற கோழையாக இருந்தார். இயேசுவின் வழிந்தோடும் இரத்த வியர்வையை துடைக்க சக்தியற்ற சுயநலம் கொண்டவராக இருந்தார். தன் தவறுகளை ஏற்றுக்கொண்ட பேதுரு இயேசுவால் மன்னிக்கப்பட்டார். இயேசு அளித்த மன்னிப்பு பேதுருக்கு புது வாழ்வை தந்தது. இயேசு வழங்கிய மன்னிப்பால் மன உறுதி கொண்ட புதிய பேதுருவாக மாறினார். அவரது மாற்றத்திற்கு தூய ஆவியே காரணமாகும். தூய ஆவி அவரை வல்லமையுள்ள அருளுரையாளராக மாற்றியது. உயிர்த்த இயேசுவை கண்ட பேதுரு மக்கள் கூட்டத்தின் முன் தைரியமாக இயேசுவை நீங்கள் சிலுவையில் அறைந்து கொலை செய்தீர்கள், ஆனால் அவர் உயிருடன் எழுப்பப்பட்டார், அதற்கு நானே சாட்சி என்று தைரியமாக அறிவிக்கின்றார். நாம் செய்யும் தவறுகளை இறைவன் எப்போதும் மன்னிப்பார். நம் தவறுகளை நாம் உணர்ந்தோம் என்றால் இறைவனின் கரத்தால் நாம் அரவணைக்கப்படுவோம். இறைவனின் அரவணைப்பில் உறையும் நமக்கு எவ்வித தீங்கும் நிகழப்போவதில்லை. இறைவனே நமக்கு அரணாக இருந்து நம்மை தூய ஆவியின் வழியில் வழி நடத்துவார். நாம் எதற்கும் அஞ்சாமல் புது வாழ்வு பெற்று கிறிஸ்துவின் பணியான ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடையவும், பார்வையற்றோர் பார்வை பெறவும், ஒடுக்கப்பட்டோர் விடுதலை பெறவும் ஆண்டவர் அருள் தரும் யூபிலி ஆண்டின் முழக்கமான எதிர்நோக்கு ஏமாற்றம் தராது என்பதை அறிவிக்கவும் நாம் புறப்படுவோம். நம்பிக்கை ஊட்டிய இயேசுவின் உயிர்ப்பு நம்மில் இந்த யூபிலி ஆண்டில் புதிய நம்பிக்கையை தர வேண்டும். எதிர்நோக்கின் திருப்பயணியாக இந்த பூமியில் பயணிக்க இருக்கும் நாம் நம்மை சார்ந்தவர்களுக்கு இயேசு தந்து சென்ற அமைதியையும் சமாதானத்தையும் கொடுக்கின்றவர்களாக மாற வேண்டும். நம் வாழ்வில் இதுவரை பின்பற்றி வந்த பழமையான பிற்போக்கான சிந்தனைகளுக்கு விடை கொடுத்துவிட்டு இயேசுவின் உயிர்ப்பை உலகெங்கும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற பேரார்வத்தோடும் அடக்க முடியாத ஆசையோடும் சீடர்களை காண விரைந்து ஓடிய பெண்களைப் போன்று நாமும் மிக விரைவாக புது வாழ்வுக்குள் நுழைய வேண்டும். உயிர்ப்பின் மேன்மையை உணரும் நாம் உயிர்த்த இயேசு விட்டு சென்ற மீட்பின் திட்டத்தில் பங்கேற்று இறையாட்சி பணியினை தொடர்ச்சியாக செயல்படுத்திட நம்பிக்கையற்ற நமது சிந்தனைகளுக்கு விடை கொடுத்து நம்பிக்கையான புது வாழ்வு பெற இந்த பாஸ்கா காலம் நமக்கு புது தெளிவினை தரட்டும். நன்றி.